அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. ஜஷ்டியை நோக்க சரவணர் பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட. மையல் நடனம் செய்யும் மயில் வாகனார், மையல் நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலா யுவனார் வருக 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 மயிலோன் வருக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மனமுவந்து இது போன்று முருகப்பெருமானை நாம் வரவேற்றால் நம் உள்ளத்திலும் நம் இல்லத்திலும் இந்த முருகப்பெருமான் வருவார் என்பது உறுதி. பழைய பழமொழி ஒன்று கூறுவார்கள், சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று. சட்டி என்றால் பாத்திரம், பாத்திரத்தில் இருந்தால்தான் உணவு அகப்பையில் வரும். இதற்கு மற்றொரு விளக்கம், சட்டியில் இருந்தால்தான், அதாவது ஜஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தால்தான் அகப்பையாகிய கருப்பையில் உங்களுக்கு கரு உண்டாகும், பாலகனாக முருகப்பெருமானே வந்து உங்கள் வீட்டில் உதிப்பார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை ஒன்று இருக்கின்றது. ஆகையால் இந்த அக்டோபர் 23ஆம் நாள் கந்தசஷ்டி விரதம் இரண்டாவது நாள் ஆரம்பிக்கின்றது. நேற்றைய காணொளியில நம்ம விரதத்தின் வகைகளை நாம் பார்த்தோம். இன்று இந்த முருகப்பெருமானுக்கு அந்த விரதத்தை எத்தனை வழிமுறைகளில் நாம் பின்பற்றலாம் என்பதை நாம் பார்க்கலாம். அக்டோபர் 23 இரண்டாம் நாள் தொடங்கக்கூடிய இந்த விரதம் அக்டோபர் 28 முருகப்பெருமான் தெய்வானியை மணமுடித்து ஆனந்தம் கொள்ளும் அந்த நாள் வரை இந்த விரதமானது தொடங்குகின்றது.
அக்டோபர் 22 அக்டோபர் 26 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த விரதமானது ஆராதனை விரதம். 27ஆம் தேதி சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய அந்த நாள் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிபாடு தீவிர வழிபாடு. 28ஆம் தேதி நாம் கொண்டாடக்கூடிய வழிபாடு ஆனந்த வழிபாடு. ஆராதனை வழிபாடு என்றால் என்ன? தீவிர வழிபாடு என்றால் என்ன? ஆனந்த வழிபாடு என்றால் என்னவென்றால், ஆராதனை வழிபாடு என்பது நாம் விரதம் தொடங்கி காலை அல்லது மாலை அல்லது இரு வேளைகளும் உங்களுடைய வேலைப்பளுக்கு தகுந்தாறு போல நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். முருகப்பெருமானின் அருகில் அமர்ந்து கொண்டு நாம் தீபம் நெய்விளக்கு ஏற்றி ஆராதனை செய்து அவரை நாம் வரவேற்க வேண்டும். அந்த ஆராதனை வழிபாடு நடக்கும் பொழுது நமக்கு குழந்தை வேண்டி, அரசு வேலை வேண்டி, எந்த பிரச்சனை நாம் தீர்க்க வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் கேட்கின்றோமோ அதை தீர்ந்ததாக கற்பனை செய்து கொண்டு முருகப்பெருமானிடம் ஆனந்தமாக நாம் உரையாட வேண்டும். உதாரணத்திற்கு நாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நாம் முருகப்பெருமானிடம் வேண்டுகின்றோம் என்றால், கண்மூடி பிரார்த்தனை செய்து நீங்கள் கர்ப்பமாக அந்த பாலகன் உங்கள் வயிற்றில் உதித்ததாக கற்பனை செய்து கொண்டு நீங்கள் உங்களுக்கு 10 திங்கள் முடிந்து ஆண் குழந்தை முருகப்பெருமான் பாலகனாக பிறந்திருக்கார் என்று நீங்கள் கற்பனை செய்து அந்த குழந்தையோடு நீங்கள் உரையாடுவது போன்று, உங்கள் வயிற்றில் பிறந்த உங்களின் குழந்தைக்கு நீங்கள் அன்னம் ஊட்டுவது போன்றும், உங்கள் குழந்தை பள்ளிக்கு சென்று அம்மா என்று உங்களை அழைத்து ஓடி வருவது போன்று கற்பனை செய்து கொண்டு சந்தோஷத்தில் முருகப்பெருமானிடம் நீங்கள் வேண்டி உரையாட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நிகழ்வு உறுதியாக உங்கள் வாழ்வில் நடக்கும். அடுத்ததாக தீவிர வழிபாடு. தீவிர வழிபாடு என்பது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் அந்த சூர சம்ஹார அந்த நாளன்று நீங்கள் காலையில் இந்த வருடம் 2025 அக்டோபர் 27ஆம் தேதி அன்று காலை 6:05 மணிக்கு ஜஷ்டி திதி ஆகிறது ஆரம்பிக்கின்றது. அன்று முதல் நீங்கள் பட்டினியோடு முருகப்பெருமானை உள்ளத்தில் முழுமையாக நினைத்து நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். இறுதியாக ஆனந்த வழிபாடு. அக்டோபர் 28ஆம் நாள் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தெய்வானையை திருமணம் முடிக்க ஆனந்தத்தோடு இந்த தேவர்லோகம் மக்கள் அனைவரும் ஆனந்தமாக கொண்டாடும் அந்நாள். அன்றைய தினம் நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்ததாக நினைத்து நீங்களும் ஆனந்த வழிபாடு நடத்த வேண்டும். முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு உறுதியாக கிட்டும்.
சுற்றி நில்லாதே பகையே போ, துள்ளி வருது வேல் என்பதற்கேற்றாற்போல் முருகப்பெருமான் உங்களுக்கு வெற்றிவேல் வீரவேல் என்று உங்களுக்கு முறையிட்டு உங்கள் இல்லத்தில் வந்து உதிப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.